ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தைக்கு போகிற vlog தான்.
கீழே இறங்க, தம்பி தூக்கலாம்.
இன்னைக்கு நாங்கள் என்னென்ன காய் வாங்குறோம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். மீண்டும் தொடர்ந்துருச்சு. டக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் போனதே தெரில. இப்போ சந்தைக்கு கிளம்புறோம். தம்பி வேற எந்திரிச்சிட்டு அழுதுகிட்டே இருக்கிறான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சந்தைக்கு போகலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 500 ருப்பி எடுத்துகிட்டு போகிறேன். எவ்வளோ சந்தை செலவு பண்ணுறேன்னு பார்க்கலாம். கிளம்பலாமா? மியா ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய் பாய்.
இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
நம்ம கோயிலுக்கு தான் போக போறோம். இப்போ சண்டைக்கு போக போறோம்.
கோயிலுக்கு போயிட்டு சந்தைக்கு போகிறோமா? கோயிலுக்கு இல்லைம்மா, டேடி சும்மா சொன்னாங்க. சந்தைக்கு மட்டும் தான்.
கூடி முதல்ல வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கேன்.
உன் கூட மாமா, உன் கூட நின்று வீடியோ எடுக்கணும்னு எனக்கு ஆசை மாமா.
வீடியோ கூடி முதல்ல.
வா சாமி. நன்னி நன்னி. இதெல்லாம் சாமி பாட்டு மாதிரியே இருக்குது, ஒப்பாரி மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சந்தைக்கு கிளம்பலாம். எங்கள் மாமா வீடு பூட்டிகிட்டு இருக்கிறாரு. இப்போ நம்ம சந்தைக்கு போயிட்டு என்னென்ன காய் வாங்குறோம் அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஆர்வமாக இருக்கேன். எங்கள் மாமா என்னமோ சர்ப்ரைஸ் வச்சுருக்குன்னு சொன்னாங்க. போகிறாரு வேறு இது பக்கமாக. என்னமோ மாமா சர்ப்ரைஸ் வச்சுருக்கிறேன்னு சொன்னார். அது என்ன சர்ப்ரைஸ் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ராஜு பார்த்தீங்கன்னா இப்போ எந்திரிச்சிட்டு அவங்க அக்காவையும் டேடியும் மாற்றி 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 பார்த்துட்டு இருக்கிறா. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சந்தையில் என்ன வாங்குகிறோம் என்ன வாங்கக்கூடாது அப்படின்ட்டு பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஒரு பொருள் வாங்கவே கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து வேஸ்ட் பண்ணிட்டேன். அது என்னென்னு கேட்டிங்கன்னா முள்ளங்கி தான் வாங்கிட்டு வந்து வேஸ்ட் பண்ணிட்டேன். கரெக்டாக அடுத்த நாளே சாம்பார் இந்த மாதிரி வச்சோம்னா பரவாயில்ல. நம்ம தான் அடுத்த நாள் கறி செஞ்சிடறோமே, அப்புறம் எப்படி? சரி ஓகே பார்க்கலாம். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் எனக்கு வாங்காமல் இருக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா ஒரே ஹாப்பி. சரி ஓகே, நம்ம பேக்கரியில் போய் டீ குடிச்சிட்டு சந்தைக்கு போக தொடங்கிடலாம்.
சரிங்களா?
நான் போட்ட கோலம் பாருங்க, அழகாக கலர்லாம் போட்டு வச்சுருக்கோம். எங்கள் மாமா கோலத்து மேலே வண்டி விட்டு ஏற்றி இருக்கிறாரு. சரியானவர் மாமா. என்ன மாமா பொண்டாட்டி செருப்பை கையில் கொண்டாடாரு. ஐயோ, எங்கள் மாமா என் செருப்பெல்லாம் எடுத்துறாரு.
ஓடுப்ல, டைம் ஆகுது.
லவ் you மாமா.
Daddy thank you daddy.
தங்கப்புல வாங்க.
போடியோ மாவளே, வண்டியில் ஏறும்போது என்னை எதனா ஒரு அவமானப்படுத்தி விட்டுறேன்.
நானே யாரும் டாடி.
பார்த்தீங்கன்னா வண்டியில் உட்காந்துட்டேங்க. மாமா தள்ளு வண்டி மாதிரி உருட்டிட்டு தெரியும். தள்ளு வண்டியில் பார்த்தீங்கன்னா உருட்டிட்டு இருக்கிறாரு அவர் பாட்டுக்கு. நாங்கள் சந்தைக்கு கிளம்பிட்டோம். இன்னைக்கு சந்தையில் என்ன வாங்குறோம்னு பார்க்கலாம். ஏமாம்மா பார்த்தீங்கன்னா நான் கோன் போட்டிருக்கேன், அழகா இருக்குல்ல?
நான் தள்ள டீயே குடிக்கிறேன்.
நானே சொல்கிறேன். இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னா வேட்டாம்பாடி பேக்கரிக்கு போகிறோம். பேக்கரிக்கு போயிட்டு எங்கள் மாமாவுக்கு அங்கேயும் 500 ரூபாய்க்கு செலவு வைக்கணும்னு ஆசை தான். ஆனால் என்ன பண்ணுறது, வாங்கி தர மாட்டார்.
நாங்கள் பார்த்தீங்கன்னா புது பேக்கரிக்கு போகிறோம். வேட்டாம்படி போகிறதா பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் அங்கே செட் ஆகாது. எனக்கு வந்து வேட்டாம்படியில் டீ பிடிக்கல. அதனால் எங்கள் மாமா என்னை புது பேக்கரிக்கு கூப்பிட்டு போகிறாரு.
என்னதுண்ணா?
புது பேக்கரிக்கு போயிட்டு டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காய்கறி வாங்க சந்தைக்கு கிளம்பிடலாம்.
ஏ அப்பா புதுசாக வாங்கி தர கூட. ஆ
மாமா எனக்கு அண்ணாச்சி பழம் வேணும் மாமா, இருக்குதே.
நான் பண்ணேன், எனக்கு தெரியாது அதுக்கு மேலே.
ஏ அப்படின்னா வேணாம் போ, நீ போயிட்டு வந்து கூட வாங்கிக்கலாம் போ. ஏன் மாமா இப்படிலாம் பண்ணுவ?
நான் கிடைக்குமா? எவ்வளோண்ணா?
ஆ நல்லா தான் இருக்கும், வாங்கிக்கலாம் மாமா.
40 ரூபா 50 ரூபா இல்லையா? அது இல்லை. என்ன பண்ணுற?
சரி போயிட்டு வந்து வாங்கிக்கலாம் போ. சரி வரும்போது வாங்கிக்கிறேன் நான் கண்டிப்பாக. நான் பார்த்தீங்கன்னா வாங்கலை, எது எடுத்தாலும் 90 100ஆமா. காய் பெருசாகவே இருக்குது. இருந்தாலும் டீ குடிச்சிட்டு போகும்போது வேணாம், நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு ரேட் குறையும். அண்ணாச்சி பழம் மட்டுமே அங்கே பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா புது பேக்கரிக்கு வந்தாச்சு. அப்பா நம்ம பார்த்தீங்கன்னா பேக்கரிக்கு வந்துட்டோம். பார்த்தீங்களா, நாங்கள் தான் ஏமாந்துவீங்க, நாங்கள் மட்டும் பின்னாடியே வரணும், அவங்க மட்டும் முன்னாடி போயிட்டே இருப்பாங்க. அப்படியே புது பேக்கரிக்கு வந்தாலே எனக்கு ஒரு சந்தோஷம். அந்த லைட் வெளிச்சத்தெல்லாம் பார்த்தா அப்படி இருக்கும். டீ இன்னும் 2 டீ எக்ஸ்ட்ரா குடிக்கலாமா அப்படின்னு தோணும். தம்பி எங்க ஹாய் சொல்லு, இங்கே பாரு, ஹாய் சொல்லு, ஹாய். அந்த லைட்லாம் பார்க்குறான். சரி இப்போ போய் அவங்க என்ன வாங்குறாங்கன்னு பார்க்கலாம். ஆமாம் வாங்குறீங்க சாக்லேட்? ஆமாம் எனக்கும்.
மட்டும் சாப்பிடுங்க அப்பா, நீங்கள் சாப்பிட சாப்பிட அப்பா தரேன். அக்கா மூணுங்களா?
வேற டீ காஃபி. மாமா எனக்கு காஃபி, எனக்கு காஃபி. ஏ காஃபி மாமா, பால் காஃபி. ஐஸ் வாங்கலாமா? ராஜுக்குட்டி எந்திரிச்சிலேருந்து மௌனமாக இருக்கான். தண்ணி குடிக்க வச்சா தண்ணி குடிக்க மாட்டேங்கிறான். என்ன மாமா சாக்லேட் எடுக்கிற?
கீழே போட்டு போகிறேன் yamini, நல்லா அப்படி.
இப்போ தம்பி ஜாலியாக இருப்பான். இது பாப்பாவுக்கா?
ஆ yamini வா,
இங்கே உட்காரலாமாம்மா? ஆள் வந்துட்டாங்க. பாருமா தங்கம், உக்காந்துக்கோ.
உட்காரத்துங்க, உட்கார், ஏறி உட்கார்.
டைரி மில்க் வாங்கலாமா? சந்தைக்கு பக்க பக்கமாக என்ட்ரி ஆக போகிறோம். சந்தைக்கு உள்ளே போக போகிறோம்.
சந்தைக்கு வந்தாச்சே. பார்த்தீங்கன்னா சந்தைக்குள்ள என்ட்ரி ஆகிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சந்தையில் நம்ம என்னென்ன காய் வாங்குறோம்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நானும் பாப்பாவும் சந்தையில் நடந்துட்டு இருக்கிறோம். எங்கள் மாமா எப்போ வந்தாலுமே அங்கேயே நின்றுக்குவார். நானும் பாப்பாவும் இப்போ சந்தைக்கு போகிறோம். வாவ், கத்திரிக்காய் சூப்பராக இருக்கு. ரியா ரியாம்மா, கத்திரிக்காய் காயெல்லாம் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு பாப்பா சொல்கிற காயெல்லாமே நான் வாங்க போகிறேன். என்னென்ன காய் வாங்குறேன்னு பார்க்கலாம். ஏன்னா எல்லாமே 10 10 ரூபா சொன்னனால 2 கூறு பார்த்தீங்கன்னா வாங்கிட்டேன். எங்கள் அம்மா போன வாரமே எல்லாம் 2க்கு 2 ரூபா வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாட்டி காய் எல்லாமே கம்மி ரேட்டாக தான் இருக்குது. எந்த இடத்துல பார்த்தாலுமே 10 10 ரூபான்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி செம்ம லக்கு தான், சூப்பராக இருக்கு. ஆனால் இன்றைக்கி செம்ம கூட்டம் வேறு அதிகமாக இருக்குது. எதனால் சந்தை காயெல்லாம் குறைஞ்சதுன்னு தெரில. பார்த்தீங்களா, எல்லாமே 10 10. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் கும்பல் தான். வாமாம், எல்லாமே செம்ம ரேட்டு தாங்க. செம்ம கம்மியான சீப் ரேட்டு தான். ஓய் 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 மதுமா வாரியா வா. எல்லாமே 10 ரூபா, எல்லாமே 10 ரூபா. என்னைக்கு ஒரு பொடி தாங்க, எல்லாமே 10 ரூபா தான். சூப்பராக இருக்குது முள்ளங்கிலாம். அம்மா என்ன கையில் யார் தந்தாங்க? போலாமா? நான் பார்த்தீங்கன்னா சந்தை செலவு பண்ணிட்டேன். இப்போ வீட்டுக்கு கிளம்பலாம். வீட்டுக்கு போயிட்டு என்னென்ன காய் வாங்கணும்னு பார்க்கலாம். இன்றைக்கி அவ்வளோக்கா வாங்கலை, கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். போதும். எங்கள் அம்மா நேற்று வந்தாங்க பார்க்குறதுக்கு, முந்தா நேற்று. அப்போவே பாதி காய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதனால் இந்த வாட்டி கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். என்ன வாங்கணும்னு வீட்டில் போய் பார்க்கலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். இப்போ என்ன காய் வாங்கியிருக்கோன்னு பார்க்கலாம்.
குடி
எப்படா எப்படான்னு காத்துக்கிட்டு இருக்கிறாரு வந்தோடனேயுமே மறுபடியும்.
போ போறியா?
இப்போ போயிட்டு என்ன காய் வாங்கியிருக்கிறோன்ட்டு பார்க்கலாம்.
தண்ணி தெளிச்சு போக சொல்லுவாங்க.
மாமா சீக்கிரம் வந்துருங்க. மாமா சாவி,
ஏ ரியா, பாரு,
மாமா சாவி.
சத்தம் போட்டேன்னு தெரிஞ்சதான் வந்தனா அடி வெளுத்து விடுவேன்.
என் கோலத்துமலே விட்டு ஏற்றிட்டோம். பாப்பா போ சாவி வாங்கிட்டு வா.
என்ன சத்தம் கித்தம்?
நாங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ ஒரு ஒரு காயாக எடுக்கிறேன். என்னென்ன வாங்கியிருக்கோன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்தோடனே நாங்கள் ஒரு பேக்கெட் பிரிச்சுட்டோம். தம்பிக்கு பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஸ்நாக்ஸ் வாங்கியிருக்கேன். நவருமா கொஞ்சம் ஒன்று எடுத்துக்கோ. தம்பி எடுத்துக்கிட்டான். வந்தோடனேயுமே தம்பி பார்த்தீங்கன்னா பிரிச்சுட்டான். அதனால பாப்பாவுக்கும் தம்பிக்கும் நீ நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். சூப்பராக இருக்கு. ஒவ்வொரு கடையில் வாங்க சிக்குவாடு அடிக்கும். வேணாமா? இந்தா.
இப்போ பார்த்தீங்கன்னா என்ன காய் வாங்கியிருக்கோம், என்னென்ன பொருள் வாங்கியிருக்கோம்னு பார்க்கலாம். பாப்பா பார்த்தீங்கன்னா அந்த மிட்டாய் வாங்கிட்டான். இங்கே வந்து காட்டுங்க, அப்பதான் தெரியும். காட்டுங்க. பாப்பா பார்த்தீங்கன்னா இந்த மிட்டாய் 10 ரூபாய்க்கு வாங்கிட்டா. போனாலுமே அம்மா அம்மான்னு கேட்டுகிட்டே இருந்தா. வரும்போது வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் இனிப்பு பணியாரம் வாங்கியிருக்கோம். அதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மைய காஜல் மை வாங்கியிருக்கிறோம். தம்பிக்கு பாப்பாக்கும் உடச்சி உடச்சே அந்த பென்சில் வாங்கினது கூட உடச்சே போட்டாங்க. அந்த ஆர்டர் பண்ணி வாங்கணும்னு சொன்னேன் இல்லையா. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக்கர் பொட்டு வாங்கியிருக்கேன். இந்த பொட்டு பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதனால இந்த பொட்டு வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்ன சொல்லுவாங்க, செவ்வந்தி பூன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த செவ்வந்தி பூ 2 கலரு, ஒயிட் அண்ட் எல்லோ. இது வந்து 10 ரூபா பேக்கெட், அதனால இந்த பேக்கெட் வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் முல்லைப்பூ, ஊசி மல்லின்னு சொல்லுவாங்கல்ல அந்த பூவு, இது 10 ரூபாய்க்கு, இது 10 ரூபாய்க்கு. ஏப்பா ரெண்டுமே 10 10 ரூபாய்க்கு. அப்புறம் தேன் மிட்டாய் வாங்கியிருக்கேன். தேன் மிட்டாய் பேக்கெட் பார்த்தீங்கன்னா 20 ருபி. அப்புறம் மெயினாக எங்கள் வீட்டு வடிகட்டி பார்த்தீங்கன்னா பால் குடிக்க கூட தோணாது, டீ குடிக்கவும் தோணாது, அந்த அளவுக்கு நொடுங்கி போயிருச்சு. சரி, அதனால 10 ரூபால ஒரு வடிகட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன். அம்மா டைமிங்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பால்கோவா. என்ன ஒரு பால்கோவா வாங்கியிருக்கேன். பால்கோவா பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் 10 ருபி. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். நான் வந்து 4வது 5வது படிக்கும் போதெல்லாம் ரொம்ப ஃபேவரட், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ வந்து இது 2 ரூபா, இப்போ 10 ரூபா விற்கிறாங்க. நீ இப்படி உட்காருங்க. இந்தாங்க உங்களுக்கு கேரட்டு, உங்களுக்கு கேரட் இந்தாங்க. அம்மா அதை கழுவிட்டு வந்து கொடுத்துரு.
எனக்கு கேரட் கொடுக்காம முட்டை கொடுத்துருக்காங்க.
நான் இந்த வாட்டி பொறுத்த வரைக்கும் நான் காயே வாங்கலை. ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கள் அம்மா முந்தானத்து வந்தாங்க. வரும்போது ஆப்பிள், ஆரஞ்சு, அவரைக்காய், தக்காளி, வெங்காயம், அது இதுன்னு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. பருப்பு எல்லாமே. இந்த வாட்டி ஏன்டா போனது தான் இருந்துச்சு. அப்பயும் சரி மாமா கேட்குறாங்களேன்ட்டு கிளம்பி போயாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி சந்தையில் என்ன ஸ்பெஷல், என்னென்ன சீப்பாக விற்றுச்சுன்னா எல்லா காயுமே சீப்பாக தான் விற்றுச்சு. எல்லாமே 10 ரூபா தான் கூறு. ஒரு ஒரு கடை, ஒவ்வொரு சில கடையில் மட்டும்தான் 20 ரூபா. ஆனால் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி 10 ரூபா, 3 முள்ளங்கி 10 ரூபா. ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. இந்த தண்டு கூட வணக்கலாம், சூப்பராக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல முள்ளங்கி வாங்கிட்டேன். இதை பார்த்தோன்னே ரொம்ப ஆசையாயிருச்சு. அதுக்கப்புறம் இதையும் சரி 10 ரூபா தானே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். முள்ளங்கி சட்னி அரைக்க போகிறேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீன்ஸும் வாங்கியிருக்கேன். அது நிறையா கொட்டி கிடக்கிறனால எடுக்க முடியாது, காட்டுறேன். பீன்ஸும் 10 ரூபா தான் தட்டு. எடுத்து வச்சுட்டு எவ்வளோ வாங்கினேன்னு காட்டுறேன். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேரட், உருளைக்கிழங்கு கேரட்டு, அதுக்கப்புறம் அவ்வளோதான். உருளைக்கிழங்கு கேரட் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோதான் வாங்கியிருக்கிறேன். மறுபடியும் அந்த ஃபஸ்ட்டே ஒரு கடையில் வாங்கினேன்னு சொன்னீங்களா, சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த முள்ளங்கி இது. அப்புறமேட்டுக்கு கேரட்டு. நான் இப்போ அந்த தண்டுக்காகவே தான் அந்த முள்ளங்கி வாங்கினேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். தண்டோடையே செஞ்சாங்கன்னா எங்கள் அம்மாச்சி ஊரில் ஆந்திராவிலலாம் அப்படியே செய்வாங்க, சூப்பராக இருக்கும். அதனாலே நான் அந்த தண்டு பார்த்தோன்னே அந்த தண்டுக்காகவே வாங்கினேன். ஆனால் பீன்ஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஒவ்வொரு கடையில் வந்து கொஞ்சமாச்சும் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இது பிஞ்சு ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. அதையும் பார்த்தீங்கன்னா காய் சாப்பாடு செஞ்சிடலாம் அப்படின்ட்டு நான் இந்த இவ்வளோ காய் மட்டும் தான் வாங்கினேன். பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ்க்காக தான் போனேன் சந்தைக்கு இந்த வாட்டி ஸ்நாக்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான்.
இங்க பாருங்க, மருதாணி மருதாணி.
கையிலேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக mk yamini Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.
பாய்.